அன்பு நேயர்களே வணக்கம். இன்றைய தினம் மகாலய அமாவாசை. இந்த மகாலய அமாவாசை என்பது மிகவும் சிறப்பு பெற்ற அமாவாசை என்பதை நாம் பல பதிவுகளில் சொல்லி வருகின்றோம். தை அமாவாசை, ஆடி அமாவாசை, அதற்கு பிறகு மகாலய அமாவாசை தான். இதில் என்ன சிறப்பு என்று சொன்னால், நம்முடைய முன்னோர்கள் அவர்களோடு சேர்ந்து உறவினர்களுக்கும், அதாவது மறைந்து போன உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நாம் இதிலே தர்ப்பணாதிகளை செய்கின்றோம். இதை காருணிக பித்ருக்கள் என்று சொல்வார்கள். இந்த காருணிக பித்ருக்களை அழைத்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தான் இந்த மகாலய அமாவாசை. மற்ற அமாவாசையிலே நாம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய இந்த உபசாரங்களை செய்ய மறந்தாலும் கூட இந்த மகாலய அமாவாசை என்கிற நாளிலே மறக்கக்கூடாது. அதனால தான் ஒரு பழமொழியை சொல்லுவார்கள், மறந்தவனுக்கு மகாலயம் என்று. அந்த மகாலயத்தையே மறந்துவிட்டால் பிறகு வேறு வழி இருக்காது. ஆகையினாலே நாம் இந்த மகாலய அமாவாசையை அவசியம் கடைபிடிக்க வேண்டும். பெரிய அளவில் கடைபிடிக்கவிட்டாலும் எளிமையான வழியிலாவது கடைபிடிக்க வேண்டும். வந்து வாசலிலே நிற்கக்கூடிய இந்த முன்னோர்களையெல்லாம் ஆசையோடு நாம் வருக வருக என்று அழைத்து, அதற்கு முன்னாலே நம்முடைய வீட்டை தூய்மையாக்கி நன்றாக கழுவி, என்றால் சுத்தமான இடத்தில்தான் இந்த பித்ருக்கள் வருவார்கள். வீட்டிலே இன்று மட்டும் கோலம் போடாமல், இந்த கோலம் போடுவது என்பது வாசலிலே சொல்லுகின்றோம். வாசல் தெளிப்பதோடு சரி, விளக்குகள் ஏற்றி வைத்து அவர்களை வரவழைக்கலாம். காரணம், தெய்வீக பூஜைகளுக்கு கோலம் போடுவது என்பார்கள். ஆனால் இந்த மகாலய அமாவாசை முடிந்த பிறகு மாலையிலே நாம் அவசியம் இந்த கோலத்தை போட வேண்டும். இன்றைக்கு சொல்ல வேண்டிய அந்த பாசுரம் நாம் ஸ்கிரீனிலே உங்களுக்கு தெரியும்படியாக செய்திருக்கிறோம். காரணம், இந்த பரசுராமன், இந்த ராமானுஜ நூற்றந்தாதியிலே வருகின்ற பாசுரம் இது. பரசுராமன் என்ன செய்தார் அப்படி என்று சொன்னால், தன்னுடைய பிதாவாகிய அந்த ஜமதக்னி முனிவரை கார்த்த வீரியார்ஜுனனுடைய புதல்வர்கள் அவர்கள் ரொம்பவும் தவறான முறையிலே, அதாவது அவர் பரசுராமன் வீட்டில் இல்லாத போது பழிவாங்கும் வகையிலே அவரை கொன்றொழித்தவுடனே கோபம் கொண்ட பரசுராமன் தன்னுடைய கூர் மழுவால் 21 தலைமுறைகள் கோக்குல மன்னரை மூவெழுகால் ஓர், எதனால் அந்த வைத்திருக்கக்கூடிய ஓர் கூர் மழுவால் போக்கிய அப்படி என்று சொல்கிறார் இல்லையா, அதற்காக அவர் சமந்த பஞ்சகம் என்கின்ற அந்த குருஷேத்திர யுத்தம் எங்கே நடந்ததோ அந்த இடத்திலே ஒரு சமந்த பஞ்சகத்தை ஏற்படுத்தி அதிலே நீர்க்கடன் செய்தார் என்று வருகிறது. அதை போலவே கண்ணனுடைய அவதாரத்திலே அவன் நீர்க்கடன் செய்வதாக வில்லிபுத்தூர் ஆழ்வார் பாடுகின்றார்.
ராமாயணத்திலே ராமன் தன்னுடைய முன்னோர்களுக்காக நீர்க்கடன்களை தவறாது செய்தான். தெய்வங்களே அவதாரங்களாக வரும்போது கூட இந்த முன்னோர் வழிபாட்டை விட்டுவிடவில்லை என்பதற்காக இவற்றை நாம் சொல்லுகின்றோம். ஆகையினாலே இன்றைக்கு அவர்களையெல்லாம் வரவழைத்து அமர்த்தி நாம் நல்ல முறையிலே அவர்களுக்கு தர்ப்பணாதிகளை எல்லாம் கொடுத்து, இது யார் யார் செய்யலாம் என்று சொன்னால் மாதா பிதா இல்லாத அத்தனை பேரும் செய்ய வேண்டும். பெற்றோர்கள் இல்லாதவர்கள் கட்டாயமாக செய்ய வேண்டும். அதே போலவே பெண்கள் கூட இந்த நேரடியான எள்ளும் நீரும் இறைப்பது தான் அவர்களுக்கு விலக்கப்பட்டிருக்கிறதே தவிர, ஆனால் அவர்கள் ஒரு படையல் போட்டு படைப்பதையோ அல்லது அந்த பித்ருக்களுடைய நிலையிலே ஒரு வைதிகரை அழைத்து அவர்களுக்கு உபசாரங்களை எல்லாம், அதாவது அரிசி, வாழைப்பழம், தட்சணை இவற்றையெல்லாம் கொடுப்பதையோ நாம் எந்த விதத்திலும் நம்முடைய சாஸ்திரம் தடை செய்யவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்று விட்டுவிடக்கூடாது. எந்த யதாசக்தி என்று சொல்வார்கள். ஆகையினாலே நாம் இந்த மகாலய அமாவாசையை கட்டாயமாக காலையிலே ஒரு பொழுது இருந்து, இதை கிராமத்திலே கூட கடைபிடிக்கின்றார்கள். நீர்நிலையிலே ஏன் கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னால், அதாவது ஒரு ஆறோ குளமோ இருக்கக்கூடிய இடத்திலே ஏன் கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னால், பக்கத்திலே நாம் உடனே நீராடுவதற்கு ஏற்றதாக இருக்கும். அதற்கு பிறகு இந்த பொருள்களை எல்லாம் கொண்டு போய் கரைப்பதற்கு, ஏன்னா நீர்நிலையிலே கால்படாத இடத்திலே தான் இந்த பிண்டங்களை எல்லாம் கரைக்க வேண்டும். இதில் நிறைய முறைகள் இருக்கிறது. பிண்டங்கள் வைத்து செய்வது, மகாலய பட்சத்திலே பிண்டங்களை பிடித்து செய்வது, அதற்கு பிறகு வெறும் எள்ளும் நீர் மட்டும் இறைத்து செய்வது, இவைகளெல்லாம் ஒவ்வொன்று முறையிலும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறது. நமக்கு ஆசிரியர் என்ன சொல்லித் தருகின்றாரோ அந்த முறையை பின்பற்றலாம். இதில் செய்ய வேண்டியது முக்கியமான விஷயம் என்ன என்று சொன்னால், என்ன ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட இந்த கட்டாயமாக இந்த மகாலயத்திலே பிதுர் தர்ப்பணத்தை முடித்துவிட்டு அதற்கு பிறகு தெய்வ வழிபாட்டுக்கு வர வேண்டும் என்பதை நாம் மறக்கவே கூடாது. இந்த மகாலய பட்சத்திலே எல்லா நாட்களிலுமே பிதுர் தர்ப்பணத்தை செய்ய வேண்டும் என்பார்கள். ஆனால் அப்படி செய்ய முடியாதவர்கள் கூட இந்த மகாலய பட்சம் இன்றைக்கு அற்புதமான நாள். இன்றைக்கு மகம் முடிந்து பூரம், இந்த பூர நட்சத்திரத்திலே பூரம் பிறகு உத்தரம் வருகிறது. இந்த அற்புதமான நாள், அதுவும் ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை என்பது சூரியனுக்கு ஒரு நாளிலே இந்த உபச்சாரங்களை எல்லாம் செய்து பித்ருக்களை எல்லாம் மகிழ்வித்து அவர்களுடைய ஆசிகளை பெறுவதன் மூலமாக நம்முடைய வீட்டிலே எல்லா சுபகாரியங்களும் நடக்கும். அவர்கள் இல்லாமல் எந்த சுபகாரியங்களும் நடப்பது கிடையாது. தெய்வத்திடம் செல்வதற்கு முன்னாலே தெய்வம் கேட்கின்ற ஒரே கேள்வி, உன்னுடைய பித்ருக்கடன்களை செய்து விட்டாயா என்பதுதான். ஏனென்றால் தெய்வத்தின் கடன் கொஞ்சம் முன்னே பின்னே இருந்தாலும் கூட பித்ருக்களினுடைய வழிபாடும் பித்ருக்களுடைய கடன்களும் எந்த விதத்திலும் நாம் தடையே செய்யாமல் செய்ய வேண்டும். இன்றைய தினத்திலே மதியம் நல்ல இலை போட்டு நல்ல விதவிதமான பலகாரங்களை எல்லாம் செய்து அவர்களுக்கு படைத்து அதற்கு பிறகு காக்கைக்கு போட்டுவிட்டு என்ன குல வழக்கமோ அதை பின்பற்றலாம். எல்லாரும் காக்கைக்கு போட மாட்டார்கள், அதையும் சொல்லிவிடுகின்றேன். என்ன குல வழக்கமோ அந்த குல வழக்கத்தின் பிரகாரம் செய்து இந்த முன்னோர்களை நினைத்து கொண்டு நாம் இந்த காரியங்களை எல்லாம் செய்ய வேண்டும். மாலையிலே விளக்கேற்றி வைத்து கோலம் போட்டு, காலையில தான் கோலம் போடக்கூடாது. ஆனால் இந்த மகாலய அமாவாசை முடிந்த பிறகு வாசல் தெளித்து கோலம் போட்டு வழக்கமான தெய்வ வழிபாடுகளை எல்லாம் செய்யலாம் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. காரணம், இதை ஒட்டி சிவர் அடுத்து நவராத்திரி ஆரம்பிப்பதால் அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய்ய ஆரம்பித்து விடுவார்கள் என்பது அதற்கு ஏதும் தடையில்லை. இந்த மகாலய பட்சத்தை மறக்க வேண்டாம்.